உருண்ட மலை ஓரத்துல, உருண்ட மலை ஓரத்துல, உருண்ட மலை ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தேன். நான் உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே நான் உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே அந்த சண்டால சீமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தா கேட்டதென்ன? ஏ அக்காட்டி அக்காட்டி, எங்கெங்கே முட்டையிட்டேன், எங்கெங்கே முட்டையிட்டேன், நான் கள்ள தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சி. ஐயா நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சி. இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சி. அந்த 3 குஞ்சியில மூத்த குஞ்சீரை தேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சீரை தேடி 4 மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சீரை தேட போகையிலே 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 என்ன காணாங்குரத்தி பயே, ஐயா என்ன காணா ஏ குரத்தி வாயே, என்ன காணாங்குரத்தி பையன் அண்டிருந்து கண்ணி போட்டான். என் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ள, ரெக்க ரெண்டு மாரடிக்க, ரெக்க ரெண்டு மாரடிக்க, ரெக்க ரெண்டு மாரடிக்க, ரெக்க ரெண்டு மாரடிக்க. நான் பெத்த மக்கா நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குளிப்பாட்ட, குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட. நான் பெத்த ஏ மக்கா, நாம் பெற்ற மக்கா உங்களை பாதியில விட்டு பரலோகம் போரேனே போரேனே போரேனே. ஏ எழ குருவிய நீ எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது. எழ குருவிய நீ எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது. வலை என பெருங்கண்ணம்மா அதை எருக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என பெருங்கண்ணம்மா அதை எருக்க வழிகளும் இருக்குதம்மா. சின்ன குருவிய நீ சினுங்கி எழக்கூடாது, நொய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது. சின்ன குருவிய நீ சினுங்கி அழக்கூடாது, நொய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது. அழகெனும் அறிவாளால் அந்த வலைதனில் அறுத்தெறிவோம். அழகெனும் அறிவாளால் அந்த வலைதனில் அறுத்தெறிவோம். வலியும் வேதனையும் வலையோடு போயிடுச்சு, வாழ்க்கையன் நானும் போராடி புரிஞ்சிடுச்சு. வலியும் வேதனையும் வலையோடு போயிடுச்சு, வாழ்க்கையன் நானும் போராடி புரிஞ்சிடுச்சு. வாங்க பறந்திடுவோம் என் குஞ்சுகளா, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் என் குஞ்சுகளா, வாங்க பறந்திடுவோம் என் குஞ்சுகளா, வாங்க பறந்திடுவோம் அப்படின்னு ஒரு வரிகள் மட்டும்.
உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க சார்.
ஆக்சுவலி இது வந்து ரொம்ப ஃப்ரீடமாக பாடினது, ஃப்ரீடமாக பாடினது, ஹை பிச்சில் பாடணும்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப வாய்ஸ் நல்லா இருக்கு.
அந்த என்ன பண்ணுறது?
இல்ல, இந்த இடத்துல இவ்வளவு தூரம் பண்ணுனது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
ஆமா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இப்போ மக்களுக்கான மக்கள் இசை பாட்டு தான் நம்ம பண்ணுறது.
இது இந்த பாட்டெல்லாம் வந்து எங்க ஊர் சைடு ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா.
இது வந்து அந்த கிராமத்தோட இது எங்க ஊர் சைடு ரொம்ப.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் அந்த பக்கம் வந்திருக்கேன் ப்ரோக்ராம்லாம். அந்த பக்கம் எவ்வளோ ப்ரோக்ராம் வந்திருக்கேன். அங்கே வந்து தருமபுரியில் பாரதி கலைக்குழுன்னு ஒரு கலைக்குழு இருக்குது. அவங்க பெரிய
தருமபுரி சைடு இல்லைங்க சார். நாங்க வந்து ஈரோடு கரூர் சைடு.
அந்த ஈரோடு அந்த பக்கம் வந்து அந்த
உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த பாட்டு?
நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார்.
நல்லா இருந்துச்சு. சரி, ரைட். அதுக்காக தான் வேறு யாருன்னு கேட்டால் போய் பாடிக்க மாட்டார்.
ஆனால் இது வந்து ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பிடிச்ச பாட்டு. எவ்வளோ பாட்டு இருக்கு, ஆனால் ஐயா இது மட்டும் தான் ஃபாலோ பண்ணி.
நாங்க அப்படியே நேரா எங்க ஊருக்கு போன மாரி ஆயிடுச்சு இந்த பாட்டு.
அப்படிங்களா?
அப்படியே எங்களுக்கு எங்கேயோ போயிடுச்சு.
ஆ.
அந்த ஃபீல் வந்து எங்கேயோ போயிடுச்சு
ஆமா.
அது மக்கள் இசை பாட்டுனால விஷயம் வேற தான் மாமா.
எங்களுக்கு.
அது ஒரு கிராமத்து ஒரு வண்டிக்காரன் பாட்டுனா இப்போ அப்படியே பார்த்தா நமக்கு பழைய நினைவு வந்துடும் கிராமங்கள்ல.
ஆமாமா.
அதான் எங்களுக்கு அந்த நினைவு எங்கேயோ போயிடுச்சு எங்களுக்கு.
இல்லை இல்லை, எனக்கு என்னென்னா, தன்னுடைய அறிவால் இல்லை, அறிவால் அந்த அழகால் அந்த வலையை நம்ம வலையை என்ன பெருங்கணமா அதை அரித்திருக்க வழி இருக்குதம்மா, நீங்கள் கவலையப்படாதீங்கன்னு சொல்லிட்டு தாய்க்குருவி பாடுறது தான் எனக்கு அந்த நேரத்தில் பிடிக்கும்.
ஆமா, அது
அப்படி பிடிச்சி வலையை வறுத்துட்டு வெளியே ஓடிடும்.
இதை நம்மளுடைய முன்னோர்கள் மக்கள் பாடின பாட்டு யாரும் இப்போ இந்த மாதிரி எடுத்து அதை கோர்வையாக எடுத்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பண்றது இல்லை.
அது எவ்வளோ கிராம் எவ்வளோ நம்ம எழுதுனது கிடையாது.
இப்ப இது இந்த பாட்டு நீங்களே எழுதுனதுங்களா சார்?
நம்ம இது பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி கே குணசேகரன் ஒருத்தர், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இது, அவர் தீனா இருந்தார். உள்ள பாடுறது நானே இதே மாதிரி பாடிருப்பாங்க.
பாடுனது நீங்க.
நிறைய பேர் பாடிப்பாங்க.
அதே மாதிரி வந்து நம்ம இவர் எங்க உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருந்தார், டீனாக இருந்தார். அவர் கூட மக்கள் பாட்டு எடுத்து இதெல்லாம் பண்ணார். இந்த மாதிரி எவ்வளோ பாட்டு இருக்குது மக்கள் பாட்டு. அது அதிகமாக இப்போ திருவண்ணாமலை எடுக்க போனால் இது மாதிரி நானும் பல பேர் வருவாங்க, பார்க்க வர மாட்டாங்க. எல்லாண்டி திருவாரூர் தேரு போய் பார்க்க போறேன்டி தேரு போய், இதெல்லாம் யாரும் பார்த்து கிடையாது. இது வந்து பார்த்தோன்னா என்னை வந்து கச்சேரி கூடுவாங்க, அதுக்கான ஆட்கள் மட்டும் கூடுவாங்க. பர்ஃபெக்டாக வந்து நல்லா கொஞ்சம் ரிச்சாக ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி வந்து மக்கள் இசைக்கான விஷயம் பண்ணுவாங்க. குழந்தைங்க இந்த மாதிரி பாட்டெல்லாம் ரொம்ப டான்ஸ் போடுங்க, சினிமா பாட்டை வேணான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி தான் நம்ம போவோம்.
இல்ல, உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார்.
அடுத்து
உங்கள் குரல் நல்லா இருந்துச்சு.
அது மாதிரி நிறைய ரொம்ப இருக்குமா நிறைய. இப்போ லாஸ்ட்டாக வந்து அடுத்த சாட்டைன்னு ஒரு படம் வந்ததில்ல,
அடுத்த சாட்டர்டே.
அதில் ஒரு சாங் பாடிருப்பேன். அதன் பிறகு ஒரு 13 படத்தில் பாட்டு இருக்கிறேன்.
அதில் ஒரு 2 வரி பாடுங்க.
எங்க கையில நாட்டை கொடுங்க எல்லாத்தையும் மாத்துறோம், ஓட்ட வாங்கி ஏமாத்தாம உங்களை மேல ஏத்துறோம் அப்படின்னு ஒரு பாட்டு.